வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at fifty.
அண்மைச் செய்தி. Dindigul பேருந்து நிலையத்தில் திடீரென அரசு பேருந்து தீப்பற்றி எரிந்ததால் பயணிகள் அலறி அடித்து ஓடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Dindigul காமராஜர் பேருந்து நிலையத்தில் திருப்பூருக்கு செல்ல பயணிகளுடன் அரசு பேருந்து தயாராக இருந்தபோது திடீரென பேருந்து என்ஜினில் இருந்து கரும் புகை வர ஆரம்பித்ததை அடுத்து தீப்பற்றியது. பேருந்தில் இருந்த பயணிகள் தங்களது உடைமைகளை எடுத்துக்கொண்டு அலறி அடித்து பேருந்தை விட்டு கீழே இறங்கி ஓடத் தொடங்கினர். அருகில் இருந்த பொதுமக்களும் துப்புரவு பணி தொழிலாளர்களும் அருகில் இருந்த குடிநீர் வாகனத்திலிருந்து தண்ணீரை தீ பற்றி எரிந்த பேருந்தின் மீது ஊற்றி தீயை மேலும் பரவ விடாமல் கட்டுக்குள் கொண்டு வந்ததால் பெரும் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. ஏற்கனவே கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி அன்று இதே Dindigul பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்து ஒன்று தீப்பற்றி எரிந்த நிலையில் இப்போது இரண்டாவது முறையாக அரசு பேருந்து தீப்பற்றி எரிந்ததால் பொதுமக்கள் அரசு பேருந்தில் பயணம் செய்வதற்கு அச்சப்படுகின்றனர். அண்மைச் செய்தி. Dindigul பேருந்து நிலையத்தில் திடீரென அரசு பேருந்து தீப்பற்றி எரிந்ததால் பயணிகள் அலறி அடித்து ஓடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Dindigul காமராஜர் பேருந்து நிலையத்தில் திருப்பூருக்கு செல்ல பயணிகளுடன் அரசு பேருந்து தயாராக இருந்தபோது திடீரென பேருந்து என்ஜினில் இருந்து கரும் புகை வர ஆரம்பித்ததை அடுத்து தீப்பற்றியது. பேருந்தில் இருந்த பயணிகள் தங்களது உடைமைகளை எடுத்துக்கொண்டு அலறி அடித்து பேருந்தை விட்டு கீழே இறங்கி ஓடத் தொடங்கினர். அருகில் இருந்த பொதுமக்களும் துப்புரவு பணி தொழிலாளர்களும் அருகில் இருந்த குடிநீர் வாகனத்திலிருந்து தண்ணீரை தீ பற்றி எரிந்த பேருந்தின் மீது ஊற்றி தீயை மேலும் பரவ விடாமல் கட்டுக்குள் கொண்டு வந்ததால் பெரும் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. ஏற்கனவே கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி அன்று இதே Dindigul பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்து ஒன்று தீப்பற்றி எரிந்த நிலையில் இப்போது இரண்டாவது முறையாக அரசு பேருந்து தீப்பற்றி எரிந்ததால் பொதுமக்கள் அரசு பேருந்தில் பயணம் செய்வதற்கு அச்சப்படுகின்றனர். அண்மைச் செய்தி. Dindigul பேருந்து நிலையத்தில் திடீரென அரசு பேருந்து தீப்பற்றி எரிந்ததால் பயணிகள் அலறி அடித்து ஓடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Dindigul காமராஜர் பேருந்து நிலையத்தில் திருப்பூருக்கு செல்ல பயணிகளுடன் அரசு பேருந்து தயாராக இருந்தபோது திடீரென பேருந்து என்ஜினில் இருந்து கரும் புகை வர ஆரம்பித்ததை அடுத்து தீப்பற்றியது. பேருந்தில் இருந்த பயணிகள் தங்களது உடைமைகளை எடுத்துக்கொண்டு அலறி அடித்து பேருந்தை விட்டு கீழே இறங்கி ஓடத் தொடங்கினர். அருகில் இருந்த பொதுமக்களும் துப்புரவு பணி தொழிலாளர்களும் அருகில் இருந்த குடிநீர் வாகனத்திலிருந்து தண்ணீரை தீ பற்றி எரிந்த பேருந்தின் மீது ஊற்றி தீயை மேலும் பரவ விடாமல் கட்டுக்குள் கொண்டு வந்ததால் பெரும் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. ஏற்கனவே கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி அன்று இதே Dindigul பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்து ஒன்று தீப்பற்றி எரிந்த நிலையில் இப்போது இரண்டாவது முறையாக அரசு பேருந்து தீப்பற்றி எரிந்ததால் பொதுமக்கள் அரசு பேருந்தில் பயணம் செய்வதற்கு அச்சப்படுகின்றனர்.